எப்படி இருக்கு என்னென்னு பாருங்கள். பூரா அந்த சைடு பூராமே பால் மாடு தான் அதிகமாக வந்திருக்கு. அதான் எடுத்து போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம் மற்றபடி நம்ம நாட்டு மாட்டு கண்டுகள்லாம் ஒரு சில கண்டு வந்திருக்கு. இதெல்லாம் அந்த நல்லா கண்டு தான், நல்லா கெடமாட்டு தோரணை இருக்குது. நல்லா மாடாகும். அதாவது எப்படின்னா ரெட்டை பூட்டாக வரும். மற்றபடி லென்த் வந்து இந்த கண்டு கொஞ்சம் கம்மி தான். இன்னும் கொஞ்சம் நீளம் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். மற்றபடி தலை சூப்பர் தலை, நல்லா நெத்தி பள்ளம் இருக்குது. நல்லா சின்ன சின்ன கொம்பு, மாடாகும்போது நல்லா வந்துடும். அதே மாதிரி இப்படி விரிஞ்சு வரும். அந்தளவுக்கு கொம்பு நல்லா இருக்குது. காதுமே ரொம்ப பெரிய காதெல்லாம் இல்லை, சின்ன காது தான், நல்லா லட்சணமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. வாருமே வாலுமே நல்லா ஏறு வால் தான், சூப்பராக இருக்குது. நல்ல கண்டு. என்ன கொஞ்சம் வெயிட்டாக வளர்த்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அடுத்து இந்த அந்த ஜாதி மாடுகள்லாம் பாருங்கள். இந்த இங்கிட்ட இருக்க கண்டுகளையுமே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அந்த மாதிரிலாம் எப்படி எவ்வளோ படபடப்பாக இருக்குது பாருங்களேன். நல்லா படபடப்பு, சரியான படபடப்பில் இருக்குது. இந்த இங்கிட்ட கண்டுகள்லாம் வந்திருக்கு பாருங்க. அந்த அந்த வெள்ளை கண்டெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்லா கொம்பு தான் பின்னாடி போயிருக்கு, மட்டை மாதிரி போயிருக்கு. மற்றபடி நல்ல கண்டு தான். என்ன நாட்டு மாட்டு கண்டுல கொஞ்சம் பரவாயில்ல, இந்த கண்டு ஏற்ற கண்டுன்ற மாதிரி சொல்லலாம், அவ்வளோதான். மற்றபடி இன்னும் இன்னும் நிறையா மாடு இருக்குது. எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு என்னன்னு பாருங்கள். எங்கிட்ட ஒரு மாட்டுக்கு கொம்பு உடஞ்சிருக்கு, அதனால் அதை பக்கத்தில் போய் காட்ட முடியாது, அதனால் இங்கிட்டு போயிடுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு மாட்டுக்கு மட்டும் கொம்புல அந்த ரத்தமாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாடை பாருங்கள், அந்த கருப்பு மாடை பாருங்கள், சூப்பர் மாடு. எதனால் கொடுத்தாங்கன்னு தெரில. காது அறுத்துருக்காங்க, மூக்கு ஏறிடுச்சு பார்த்தீங்களா. நல்லா மூக்கு அறுத்து கேடித்தனம் பண்ண போல். அது முகத்தை பார்த்தாலே தெரியுது கேடின்ட்டு. கேடித்தனம் பண்ணி பண்ணி டியூப்பு கயிறு வேறு போட்டிருக்காங்க பாருங்க, மூக்கு அறுத்துக்கிட்டே போகுதுன்னு. கொஞ்சம் விளைஞ்ச மாடு, ரொம்பலாம் விளையலை, ஒரு மூணு ஈத்து நாலு ஈத்து பார்த்த மாடு மாதிரி தான் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு கண்டு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா மோகப்பட்டால சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா தலையை தூக்கி பார்க்குது பாருங்க. நல்லா கண்டு, உண்மையிலேயே நல்லா கண்டு. அந்த மாடு கிளையுது பார்த்தீங்களா. அடுத்து இந்த இந்த கண்டுமே நல்லா இருக்குது. நல்ல கெடேரி கண்டு, சூப்பர் கெடேரி கண்டு. எப்படி உயரமான கண்டு வருங்க. திமில் கம்மியாக இருக்குது, மற்றபடி தலை செட்டு சூப்பர், தலை செட்டில் சூப்பராக இருக்குது கண்டு. அடுத்து பாருங்கள், இந்த இங்கிட்டலாம் பூரா பால் மாடு தான். அந்த நெத்தி வெள்ளம் இருக்க பால் மாடுலாம் சரியான பையு, சூப்பர் பையு, நல்லா அழுத்தமான பையில எவ்வளோ பெரிய பையன்னு பாருங்க. இந்த கண்டு கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் உடச்சிருப்பாங்க போல, கல்காட்டு மாட்டில் போட்டு உடச்சிருப்பாங்க போல. மற்றபடி திமிழ் கொஞ்சம் பத்தாமல் இருக்கு பாருங்களேன், சரிஞ்ச திமிழ் மாதிரி இருக்குது. கிடை மாட்டு கிடேரி இருந்தால் காட்டுங்க ப்ரோ, ரேட் கேட்டு போடுங்க. அண்ணே இந்த பார்க்குறேனே, இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேனே. கிடமாட்டு கிடேரி நீங்கள் எப்படி live ல இருங்க, வந்துச்சுன்னா சொல்கிறேன். இந்த கண்டு நல்ல கொம்பு கணம் பாருங்க, சூப்பர் கொம்பு கணம், சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த அது பூராமே பால் மாடு தான் எங்கிட்டு. நாட்டு மாடு கம்மி தான் இன்னைக்கு. இந்த இங்கே ஒரு காலங்கண்டு வந்திருக்கு, பின்னாடி போனாலே காலை தூக்குது, அந்த அளவுக்கு நல்லா வேகமாக இருக்குது. ரெண்டு பேரில் போட்டிருக்காங்க. காலை தூக்கி எறிகிற மாதிரி ரிசல்ட்டுக்கு இது பயங்கரமாக இருக்கும். என்ன ஒன்று மண்டை கொஞ்சம் காமெடியாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்ல கண்டு. பல்லு எப்படியும் சேர்ந்துருக்கும், அது கொம்புக்கெல்லாம் எப்படியும் நான் ஆறு பல்லு குறையாம தான் இருக்கும், இல்லைன்னா சேர்ந்துருக்கும். நல்ல கண்டு. என்ன வடவடன்னு இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு பார்த்தீங்களா? வேகம் அதில் இருக்கும். ஓரளவுக்கு போக்கில் போனாலுமே காலை தூக்கி எறிகிறது அந்த மாதிரி தோரணைக்கு இந்த கண்டு நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, அழகுக்காண்டி வளர்க்குறவங்க இதை வளர்க்க மாட்டாங்க. மற்றபடி மஞ்சோட்டில் போட்டிக்கு ஓட்டணும் அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா கால் நல்லா வேலை செய்யும்ல, அதனால் நல்லா மூஞ்சி பரவாயில்ல. அடுத்து இந்த இளங்கண்டு மாடெலாம் வந்திருக்கு. நல்லா மறையில் இருக்கு பாருங்க. நல்லா காம்பு சூப்பர் காம்பில் இருக்கு பாருங்க. கண்டும் சூப்பராக இருக்குது. கண்டு வந்து வாய்க்கூடு போட்டிருக்கு, பாலை குடிச்சிடக்கூடாதுன்றக்காண்டி. இந்த இந்த பொதுவாக அந்த இடம்லாம் கூட்டமாக இருக்கும்ல, இந்த வாரம் மாடு கொஞ்சம் கம்மி தான் இந்த இடத்துல. அந்த அளவுக்கு கம்மியாக தான் வந்திருக்கு மாடு. நாட்டு மாடு இருந்தால் இங்கே ஒரு நாட்டு மாடு கண்டு வந்திருக்கு. கண்டு சூப்பராக இருக்குது. மாடு மட்டும் கொஞ்சம் திமிழ் பத்தாமல் இருக்குது. மற்றபடி கண்டு சூப்பர் திமிழில் இருக்கு பாருங்களேன். நல்ல கண்டு. இல்லை நாட்டு மாட்டு கண்டுக்கு ஏற்ற கண்டு. நாட்டு மாடு இந்த மாட்டில் இப்படி கண்டு பிறந்திருக்குன்னா அது பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயம் தான். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல. அடுத்து இந்த இங்கிட்டு பாருங்க, எங்கிட்டு ஒரு ரெண்டு காளாங்கண்டு வந்திருக்கு பாருங்க. அந்த அந்த கண்டில் அப்படியே குளிருக்கு நடுங்குது பாருங்க. கிட்டு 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 கிட்டுன்னு தெரியுது அவங்களுக்கு. அப்படியே நடுங்குறாங்க பாவம், என்னன்னு தெரில. குளிர் பார்க்காத பிள்ளை போல, வயிற்று வீட்டுக்குள்ளேயே கிடந்திருக்கும் போல. அப்படியே கிடு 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 கிட்டுன்னு நடுங்குது. இந்த கண்டு நல்லா இருக்கு பார்த்தீங்களா? கொரா கண்டு நல்லா இருக்கே, சூப்பர் கண்டா இருக்கே. கால் குழம்பு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? மாடு கொஞ்சம் கம்மி தான் இந்த வாரம். சரி நண்பர்களே, என்ன அது இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் உங்கள்கிட்ட லைவ் போடலான்னு பார்த்தா ஒன்றே காணுமே. இந்த மாடு பூராமே நம்ம உள்ளே போய் பொறுமையாக எடுக்கிற மாடுக தான். அதனால் நம்ம பொறுமையாகவே போடுவோம். லைட்டாக மேலாட்டமாக காட்டுறேன், பார்த்துக்கோங்க. மற்றபடி அடுத்த வீடியோ போடும்போது டீட்டெயிலாக போடுறேன். இடம் சரியான இடம் விட்டு தும்மல் இல்லாமல் மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கண்டு சூப்பராக இருக்கும். இந்த பசுவை பாருங்கள், எவ்வளோ சேட்டை பாருங்க. ஏய், கண்டோட வந்திருக்கியா? நல்ல கண்டுங்க. என்ன விலை சொல்கிறாங்கன்னு பாருங்க. இருபத்தி ரெண்டு ரூபா. அடங்கோத்தா,
சும்மா நிக்கும். பச்சை பிள்ளையோட உள்ள போகும்.
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்டேன்னு சொல்லிக்கிருக்காங்க. எவ்வளோக்கு முடிக்க போகிறாங்க என்னன்னு தெரியல. அவ்வளோக்கெல்லாம் மாடு ஒருத்தர் குட்டை மாடு தான்.
மாடு இடம் எடையுமே கம்மியாக தானே இருக்குது.
அவனுக்கு ஒரு ரெண்டு கண்டு வெள்ளை கண்டு போட்டிருக்கு.
ரெண்டு வெள்ளையா?
ஆ,
சரி நான் பார்த்துக்கிறேன்.
அதே மாதிரி அந்த தாம்பில் ஒரு மரம்.
மறைனா எப்படி மறை? அது ஃபோட்டோ மட்டும் காமிச்சிடுறீங்களா?
இந்தா.
live YouTube. இந்த கண்டும் இங்கே ரெண்டு வெள்ளையுமா? சரி நான் பார்த்துக்கிறேன். valga ulavan channel பேர். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வாரம் நாட்டு மாடு கொஞ்சம் கம்மி தான். இந்த இதை பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா சக்கு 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 சக்குன்னு போது பார்த்தீங்களா? பசு நல்லா கெடேரி. கொம்பு மட்டும் கொஞ்சம் விரிஞ்சு போச்சு, மற்றபடி நல்லா உயரம், சரியான உயரம், சூப்பராக இருக்குது. ஏய் சீக்கிரம் எடுங்கப்பா, சீக்கிரம் எடுங்கப்பா. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வாரம் லைவ் முடிஞ்சுச்சு. ஏன்னா மாடு இல்லை, ஒன்றும் இல்லை, அந்தளவுக்கு இல்லை. இந்த இங்கே ஒரு மரையில் ஒன்று இருக்கு பாருங்க, கெடேரி போல். இல்லை சரியான கலரு இருங்க, அதை காட்டுறேன். அங்கே ஒரு கண்டு கிடக்கு பார்த்தீங்களா? அதுவுமே நல்ல கண்டு, நல்ல கெடேரி, சூப்பர் கெடேரி. சரி பாய் நண்பர்களே.